தீயவர் குலை நடுங்க படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பில் படக்குழுவினர் அனைவரும் கலந்து கொண்டு தங்கள் அனுபவங்களையும் உணர்வுகளையும் பகிர்ந்தனர். GS arts தயாரிப்பில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் ஐஸ்வர்யா ராஜேஷ் முன்னணி பாத்திரங்களில் இயக்குனர் தினேஷ் இலட்சுமணன் இயக்கிய இப்படம் நவம்பர் 21 முதல் 4 மொழிகளில் உலகமெங்கும் வெளியாகிறது. தயாரிப்பாளர் அருள்குமார் பேசும்போது, அர்ஜுனை வைத்து படம் எடுக்க முடிந்தது வாழ்க்கையின் பெரிய சந்தோஷம் எனவும் படக்குழுவினரின் உழைப்புக்கு நன்றி என்றும் கூறினார். ஒளிப்பதிவாளர் சரவணன், இசையமைப்பாளர் பரத், லோகு, அபிராமி, பிராங்ஸ்டர் ராகுல், தங்கதுரை, பிரியதர்ஷினி, பிரவீன் ராஜா உட்பட பல கலைஞர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்தனர். அனைவரும் ஒரே கருத்தை கூறினர், இப்படம் உணர்ச்சி, ஆக்ஷன், சமூக பொறுப்பு இவற்றை ஒன்றாக கொண்ட படம் என்று. ஐஸ்வர்யா ராஜேஷ் பேசுகையில், இந்த கதை உண்மையான சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது என்பதால் நடித்தபோது உடல் நடுங்கியதாகவும், அர்ஜுனின் ஒத்துழைப்பு காரணமாக ஆக்ஷன் சீன்களில் தன் திறமை உயர்ந்ததாகவும் தெரிவித்தார். இயக்குனர் தினேஷ் 15 வருட கனவு இந்த படம் எனவும், தயாரிப்பாளரின் நம்பிக்கை தான் தன்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததாகவும் கூறினார். குழந்தை நட்சத்திரம் அனிகா முதல் மூத்த கலைஞர்கள் வரை அனைவரின் பங்களிப்பும் இப்படத்திற்கு பலம் எனச் சொன்னார். அர்ஜுன் பேசுகையில், இந்த படத்தில் 3 ஹீரோக்கள் இருக்கிறார்கள், பிரவீன், ஐஸ்வர்யா, தினேஷ் எனவும், தர்மம் இறுதியில் ஜெயிக்கும் என்ற கருத்தை மையமாக கொண்ட இந்த ஆக்ஷன் திரில்லர் அனைவரையும் கவரும் எனவும் தெரிவித்துள்ளார். சமூக நலன், குழந்தைகளின் பாதுகாப்பு, நீதிமுறை குறித்த கேள்விகளை முன்வைக்கும் இப்படம் பலரும் பாராட்டிய அதிரடி திரில்லராக உருவாகி உள்ளது.